என் பேர் மஞ்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு என்னோட வீட்டில் நான் என்னென்ன மாதிரியான க்ளீனிங் வேலையெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஜெயா அப்படிங்கிற சிஸ்டர் ஜனவரி 3ஆம் தேதி என்னோட மருமகள் வெண்ணிலாக்கு பிறந்த நாள் மஞ்சு, அதனால நீங்கள் விஷ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அன்னைக்கு என்னால் வீடியோவும் போட முடியல, அவங்களுக்கு விஷும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு இந்த வீடியோவில் அவங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வெண்ணிலா. என்னோட வார்த்தை ரொம்ப தாமதமாக சொன்னதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். சரி வாங்க, இன்னைக்கு வீடியோவில் நான் என்னென்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து மண்டே எடுத்த வீடியோ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியம் லஞ்சு இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு இந்த வேலை எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாத்ரூமில் இருந்த மேட்டு, யூட்டிலிட்டியில் இருந்த மேட்டு, அதே மாதிரி மெயின் டோர் கிட்டே இருந்த மேட்டு, இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து அப்படியே சோப்பு தண்ணியில் நனைச்சி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆச்சு. பொங்கலும் வரப்போகுது இல்லையா, அதனால் இதை வாஷ் பண்ணி போட்டுடலான்னு கொண்டு போகிறேன். பொங்கலுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதுக்குள்ளே பாத்ரூமில் இருக்கிற மேட்டு மறுபடியும் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி மெயின் டோர் கிட்டே இருக்கிற மேட்டும் மறுபடியும் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மேட்டை ஒரு நாள் முழுக்க ஊற போட போகிறதும் இல்லை, அதே மாதிரி ஹாட் வாட்டர்லேயும் நனைச்சி வைக்க போகிறதில்ல. ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு அப்படியே நான் வாஷ் பண்ணிட போகிறேன். பக்கெட்டில் ஊற போடலான்னு நினச்சேன். இதில் இடமே பத்தலை. சரியாக ஊறாமல் போச்சுன்னா அழுக்கு போகாது. அதனால் ஒரு சின்ன டப்பு இருந்தது, அதில் இதை தாராளமாக ஊற போட்டும் விட்டுட்டேன். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நான் சோஃபா கவரெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி அப்படியே வச்சிட போகிறேன். ஒரு 4 நாள் கழிச்சு தான் இந்த சோஃபா கவரும் குஷன் கவரும் நான் போட போகிறேன். ஏன்னா வீடெல்லாம் இன்னும் ஒட்டடை அடிக்கணும், பெட்ஷீட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும், விண்டோ எல்லாம் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக சோஃபா கவர் அழுக்காகும். அதனால் இப்போதைக்கு சோஃபா மேலே ஒரு பெட்ஷீட் போட்டு விட்டுட போகிறேங்க. வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி க்ளீனிங் வேலை பண்ண போகிறோன்னா கிச்சனில் இருக்கிற சமையல் வேலையை முதல்ல முடித்து கிச்சனும் க்ளீன் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம மற்ற க்ளீனிங் வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். க்ளீனிங் வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ரெஸ்ட்டும் எடுத்துடலாம். இந்த மாதிரி டயர்டாக இருக்கிற நேரத்தில் கிச்சன் வேலையும் முடிக்காமல் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, சமைக்கணுமே அப்படிங்கிறத நினைச்சாலே நமக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் இது மண்டே எடுத்த வீடியோ தான். சண்டே நான் ஊர்லேருந்து வந்து சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், அவ்வளோதான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு மதியம் லஞ்சு செஞ்சுட்டு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரெஸ்ட் எடுத்துட்டேன். சாட்டர்டே நைட்டு தான் அங்கேருந்து கிளம்பணும். ஸ்லீப்பர் பஸ்ஸு தான் புக் பண்ணியிருந்தோம். படுக்கவே முடியாத அளவுக்கு பஸ்ஸு அந்த அளவுக்கு ஆடிக்கிட்டே இருந்தது. சுத்தமாக தூக்கமே இல்லை. பெங்களூர் வந்து சேர்றதுக்குள்ளே கழுத்து வலியும் உடம்பு வலியும் வந்தது தாங்க மிச்சம். இந்த மாதிரி ஒரு மோசமான பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணது இது தாங்க ஃபர்ஸ்ட் டைம். கர்டனை கவர் எல்லாத்தையுமே அப்படியே உல்டாவாக திருப்பி விட்டுட்டேன். கையோட கையாக அதை கொண்டு போய் அப்படியே வாஷிங் மிஷினில் போடுறதுக்கும் நான் கொண்டு போயிட்டேன். கண்டினியூஸாக அப்படியே பொங்கல் வர்ற வரைக்குமே வீட்டில் க்ளீனிங் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும், துணியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால இதெல்லாம் அப்படியே வைக்காமல் அப்பப்போ போட்டுறது ரொம்ப நல்லதுங்க. மெஷினில் குஷன் கவர் மட்டும் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அது வந்து ஒயிட் கலரு, தனியாக துவைக்கணும். மற்ற எல்லா சோஃபா கவரையுமே ஒரேடியாக மிஷினில் போட்டு மிஷினும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். சோஃபா கவர், குஷன் கவர் இதெல்லாம் கழட்டி வாஷிங் மிஷினில் கொண்டு போய் போட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆயிடுச்சு.
இந்த வேலையை அப்படியே முடிச்சுட்டு நான் வந்து மேட் வாஷ் பண்ணுறதுக்கும் வந்துட்டேன். ஒரு மக்கில் கொஞ்சமாக சோப்பு போட்டு தண்ணியாக கரைச்சி வச்சுருப்பேன். ஒவ்வொரு மேட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு அந்த சோப்பு தண்ணியை நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை எடுத்து ஊற்றி ஊற்றி தான் நான் ப்ரஷ் பண்ணியே விடுவேங்க. ஒவ்வொரு மேட்லேயுமே அந்த மேட்டில் இருக்கிற த்ரெட்டு எந்த பக்கத்தில் வீவிங் இருக்கோ அந்த பக்கத்தில் நம்ம ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்க, தேய்க்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் எந்த மாதிரி மேட் வாங்கினா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக அப்படிங்கிற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நார்மலாக இருக்கிற பழைய மேட் எதுவுமே நான் தூக்கி போடலை. பின்னாடி இருக்கிற யூட்டிலிட்டிக்கு யூஸ் ஆகுது. ஏன்னா பூனை வந்து அடிக்கடி படுக்கிறதுனால புதுசாக எதுக்கு மேட்டுன்னு விட்டுட்டேன். வீட்டுக்குள்ளே போடுறது மட்டும்தான் புது மேட்டு நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 2 மாதமாக மேட்டு நான் தண்ணியில் நனைச்சி வச்சா போதும், வீடு மாப் பண்ணுறதுக்காக வர பொண்ணு அக்கா நான் வாஷ் பண்ணி போட்டுறேன் அப்படின்னு வாஷ் பண்ணி போடும். அதில் கொஞ்சம் கூட அழுக்கு போயிருக்காதுங்க, அப்படியே வாஷ் பண்ணி போட்டுட்டு போயிருக்கோம். எனக்கா பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா என் கையால் தேய்ச்சி தேய்ச்சி அந்த மேட்டு நல்லா பளிச்சுன்னு ஆகிற வரைக்கும் நான் துவைச்சாதான் எனக்கு திருப்தி. ஆனால் வீட்டு வேலைக்கு வரவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் ஓகே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து வாஷ் பண்ணுறேன்னு சொன்னால் கூட நான் வேணாமா நான் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். மேட்டு துவைச்ச பிறகு பாருங்கள், மேட்டில் இருக்கிற ஒயிட் த்ரெட் எல்லாமே அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. இதே அவங்க துவைச்சாங்கன்னா அந்த ஒயிட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாமே அப்படியே இருக்கும். மேட் 2 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பக்கெட் மேலே போட்டு விட்டுற போகிறேன். நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு தான் கொடி மேலே நான் காய போட போகிறேன். சென்னையில் அதிகமாக வெயில் இருக்கும்னு நினச்சி அங்கே போனால் அங்கே அந்தளவுக்கு வெயில் இல்லை. இங்கே பெங்களூர் வந்த பிறகு பார்த்தா பெங்களூரில் செம்ம வெயிலுங்க. இந்த மேட் இங்கேயே போட்டேன்னா ஒரு 2 நாளில் காஞ்சிரும். அதனால மேலே போய் நான் காய போட போகிறதில்ல. அடுத்ததான் கிச்சனுக்கு வந்துட்டேன். காலையில் சப்பாத்தியும் டொமேட்டோ சட்னியும் தாங்க பண்ணியிருந்தேன். சண்டே மார்னிங் நான் வந்து அரிசி ஊற வச்சது நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே படுத்துட்டதுனால அரிசி ஊற வச்சது அப்படியே மறந்துட்டேன். நைட் ஃபுல்லு அரிசி வெளியவே இருந்தது. காலையில் ஒரு பக்கம் கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டுட்டு சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் தாங்க பண்ணேன். இப்போ மதியம் ஒரு 3 மணி இருக்கும். மாவு புளிச்சிருக்கான்னு பார்த்தேன். மாவு புளிக்கவே இல்லை. கவுண்டர் டாப்பில் கிரானைட் ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு ஸ்டவ் மேலே மாவு தூக்கி வச்சுட்டேன். மதியம் சாப்பிட்டு மிச்சம் இருந்த சாப்பாடை குக்கர்லேருந்து தனியாக ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். அதே மாதிரி கடாயில் இருந்த பொரியலும் சின்ன ஒரு பவுல்லையும் மாற்றி வச்சுட்டேன். ஊருக்கு போயிருந்த 10 நாளுமே ஹஸ்பண்ட் கிச்சனில் சமைச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கிச்சன் க்ளீனாக தான் இருந்தது. அங்கங்கே சின்ன சின்ன க்ளீனிங் வேலை இருந்தது. அதையும் பண்ணி முடிச்சிட்டேன்னா kitchen full and full clean ஆகிடும். கிச்சனில் கழுவ வேண்டிய பாத்திரம் என்னென்ன இருந்துச்சோ எல்லாத்தையும் ஒரே அடியாக ஒன்று மேலே ஒன்று வச்சு பின்னாடி இருக்கிற சிங்கில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். டைம் கிடைக்கிறப்ப இதை வாஷ் பண்ணிக்கிட்டா போதும். கவுண்டர் டாப்பில் இருக்கிற பாத்திரம் ஒரேடியாக தூக்கி வெளியே வச்சுட்டு நான் வந்து க்ளீன் பண்ண போகிறதில்ல. ஒரு ஒரு பக்கமாக பாத்திரத்தை நகர்த்தி வச்சுட்டு அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே வரப்போகிறேன். சாப்பாடு எடுத்து வச்ச மொத்த பாத்திரத்தையும் ஒரு பக்கமாக வச்சுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் இருக்கிற இடத்த தான் முதல்ல க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பிஸ்கெட் வந்து அண்ணி தான் செஞ்சு கொடுத்தாங்க. பட்டர் பிஸ்கெட்டு அவனில் செஞ்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இருந்த 10 நாளும் டெய்லி சமைக்க வேண்டியது, வெளியே சுற்ற வேண்டியது, நைட்டு ஆனாக்கா டயர்டாகி அப்படியே தூங்கிட வேண்டியது. அவனில் எதுவுமே செஞ்சு கொடுக்கலையே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. 10 மணிக்கு பஸ்ஸுன்னா 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் பிஸ்கெட்டும் செஞ்சு பாக்ஸில் போட்டு அனுப்பிச்சாங்க. எப்போவுமே நான் வாழைப்பழம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, தனித்தனியாக பிரித்து வச்சுருவேன். ஹஸ்பண்ட் பழத்தை வாங்கிட்டு தனித்தனியாக பிரித்து வைக்காமல் இருந்தாங்க.
சீப்போடு இருக்கும்போது ஒவ்வொரு பழுத்த பழத்தையும் நம்ம பிரிக்கும் போதும் அதில் வந்து அதிகமாக கொசு முக்கும். தனித்தனியாக பிரித்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக கொசு முக்கிறத அவாய்ட் பண்ணலாம். எல்லா ஃப்ரூட்ஸும் ஒரே பவுலில் வைக்கிறதுக்கு இடம் பத்தாமல் மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. என்கிட்ட ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு பவுல் இருந்தது. அந்த பவுலில் எல்லா ஃப்ரூட்ஸுமே அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வாழைப்பழம் ரொம்பவே பழுத்திருந்தது. இந்த நேரத்தில் நான் கையில் பிரித்தேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது வந்து காம்பு உடஞ்சிரும். அதனால சிசர் வச்சு அப்படி அப்படியே கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த புது வருஷம் 2026 நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் விரும்புகிறீங்க அப்படின்னு ஒரு நான் போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் 73% பார்த்தீங்கன்னா டெய்லி விலாக் தாங்க கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எந்த மாதிரி வீடியோஸ் விரும்புகிறாங்களோ கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீக்லேருந்தே கண்டிப்பாக நான் டெய்லி போடுறதுக்காக ட்ரை பண்ணுறேன். அப்படி போட முடியாமல் அதிகமான ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா பழையபடி வீக்லி 3 டேஸ் நீங்கள் கேட்ட மாதிரி வீடியோ நான் போடுறேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் பவுலில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரூட்ஸ் இருந்த இடத்த எல்லாத்தையுமே க்ளீனாக சோப்பு போட்டு தேய்ச்சி அதுக்கப்புறம் ஸ்பாஞ்செல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். தொடச்ச இடத்துல ஃப்ரூட்ஸு, கெட்டல்லு, சால்ட் போட்டு வச்சுருந்த செராமிக் பவுலு இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். பிஸ்கெட்டு, மிச்சரு இதெல்லாம் ஒரு பாக்ஸில் இருந்தது. வெளியே இருந்தால் நமத்து போயிடும்னு ஃப்ரிட்ஜில் கொண்டு போயும் வச்சுட்டேன். ஒரு ஒரு இடமா க்ளீன் பண்ணி அப்படியே தொடச்சிக்கிட்டே வந்தேன். 10 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே பழையபடி அதே வேலை, அதே யோசனை. அடுத்த நாள் என்ன சமைக்கணும், மளிகை சாமான் வாங்கணும், காய்கறி வாங்கணும், பழையபடி நம்ம டியூட்டி அப்படியே ஸ்டார்ட் ஆயாச்சு. மதியம் சமைச்சு முடிச்சுட்டு கிச்சனில் கவுண்டர் டாப்பு, அதே மாதிரி ஸ்டவ்வு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தான் வச்சேன். ஆனால் சோப்பு போட்டு எதையுமே நான் துடைக்காமல் விட்டுட்டேன். கிச்சனில் இருந்த டிஷ் ட்ரைனரில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். டிஷ் ட்ரைனரும் அப்படியே வாஷ் பண்ணி போடணும். மேலே இருக்கிற ட்ரைனரில் எப்போவுமே அழுக்கு இருக்கிறதில்ல. கீழே இருக்கிற பிளேட்டில் எப்படி தான் அழுக்கு வரும்னே தெரியாது. கண்டிப்பாக 10 நாளைக்கு ஒரு வாட்டி அடியில் இருக்கிற பிளேட்டை வாஷ் பண்ணியே ஆகணுங்க. வீட்டில் என்னென்ன மளிகை சாமான் இருக்குது அப்படின்னு தெரியல. கோதுமை மாவு இல்லைன்னு காலையில் ஜெப்டோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சப்பாத்தி பண்ணிவிட்டு அப்படியே பாக்கெட்டு கவுண்டர் டாப்லேயே வச்சுருந்தேன். அதை எடுத்து அப்படியே பாக்ஸ்லேயும் கையோட கையாக போட்டும் வச்சுட்டேன். ஒரு கிச்சனை தூரத்துலேருந்து பார்க்கும் போது பார்க்கறதுக்கு க்ளீனாக தாங்க இருக்கும். க்ளீனிங்குன்னு இறங்கி பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் எந்த அளவுக்கு அழுக்கு, அதே மாதிரி என்ன பிசுக்கு இருக்குன்னு அப்போ தான் தெரிய வரும். அதே மாதிரி தான் எனக்கும் டிஷ் ட்ரைனர் இருந்த இடத்துல க்ளீனாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்தப்போ தான் அதுக்கு கீழே எவ்வளவோ டஸ்ட்டு அழுக்கெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அப்படியே க்ளீன் பண்ணியும் விட்டுட்டேன். டிஷ் ட்ரைனரில் வர்ற ஸ்பூன் ஸ்டாண்டை எடுத்து கிச்சன் ஜன்னலில் அப்படியே மாட்டி வச்சுருந்தேன். அதில் வந்து லைட்டரு, ஸ்பூனு, கத்தி இதெல்லாமே வச்சுருப்பேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற கத்தி எடுக்கும் போது அப்படியே கை தவறி ஜன்னல் வழியாக கீழே விழுந்துருச்சு. ரொம்பவே பயந்துட்டேன். கீழே வந்து ரெண்ட்டுக்கு இருக்காங்க. அவங்க யாராவது அந்த பக்கத்தில் ஓடாடி இருந்தால் கண்டிப்பாக அவங்க தலை மேலே அந்த கத்தி விழுந்திருக்கும். அதனால அந்த ஸ்டாண்டை எடுத்து அப்படியே டிஷ் ட்ரைனர்லேயே நான் வச்சுட்டேன். காலையில் வீடு மாப் பண்ணுறதுக்கு வர்ற பொண்ணை வச்சுக்கிட்டு பின்னாடி யூட்டிலிட்டி, காம்பவுண்ட் செவத்து மேலே இருக்கிற டஸ்ட்டு, அதே மாதிரி சிங்க் கிட்ட இருக்கிற டஸ்ட்டு, எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண வச்சேன். 10 நாளாக வீட்டில் அந்த பொண்ணு வேலை செஞ்சுட்டு தான் போயிருக்கு. தரையை கூட்டுறதோட சரி, துடைக்கிறதோட சரி, மற்ற எந்த இடத்துலையுமே பார்க்கவும் இல்லை, அதை க்ளீன் பண்ணவும் இல்லை. இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நான் எக்ஸ்ட்ரா காசும் கொடுப்பேன் சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் எந்த வேலையுமே செய்யலை. அதிகமாக ஏதாவது கேட்க போனோன்னு வச்சுக்கோங்க, வேலையை விட்டுறேன்னு வேலையை விட்டுடுவாங்க. நிறைய பேர் நிறைய வீடியோஸ் கேட்டிருக்கீங்க. எல்லா வீடியோஸுமே பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக நான் ஒவ்வொன்றா இனிமேல் நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி நம்ம என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கணும், காலையில் எப்படி ரெடி பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் எப்படி எடுத்து வைக்கணும், எப்படி பேக் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் லிப்ஸ்டிக் கலெக்ஷனை பற்றி கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் பழைய துணியெல்லாம் பழைய துப்பட்டாவை வச்சு துணியில மூட்டை கட்டுறத வீடியோல காமிங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் ஊருக்கு நம்ம எங்கேயாச்சும் போகும்போது எப்படி பேக்ல பேக்கிங் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிஸ்டர் பிரேசியஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ எப்படி எடுக்கிறீங்க, எப்படி எடிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் கேட்ட எதையுமே நான் மறக்கலை, எல்லாத்தையும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இனிமே தான் ஒவ்வொன்றும் பார்த்து செக் பண்ணி யார் யார் என்னென்ன வீடியோ கேட்டிருக்கீங்க அப்படின்னு நான் வீடியோவே மேக் பண்ணணும். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் வச்சுருந்த கிளாஸ் பவுலு, அதே மாதிரி வாட்டர் பாட்டிலு இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே ட்ரைனரில் வச்சுட்டேன். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது. கிச்சன் க்ளீனிங் வேலை முடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் நினைப்பீங்க, அதாங்க இல்லை. கிச்சனில் அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒரு சில ட்ராயர்ஸ் இருக்குது. அந்த ட்ராயரும் நான் க்ளீன் பண்ணி வைக்கணும். அஞ்சரை பட்டி வைக்கிற இந்த ட்ராயரில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கடுகு மிளகு ஏதாவது ஒன்று சிந்திரும். அதனால் அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்படியே ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சிட்டேன். உள்ள மேட்டில் இருக்கிற டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா மேட் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இப்படி தள்ளி நான் விட்டாலே போதும், உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே க்ளீனாக வெளியே வந்து விழுந்துடும். இந்த 10 நாளாக நீங்கள் பண்ண கமெண்ட்டுக்கு உடனடியாக என்னால் ரிப்ளை பண்ண முடியல, அதனால உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக அப்லோடான ஒரு ஷார்ட்ஸ்லேயுமே லிப்ஸ்டிக் கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லு ரிப்ளை பண்ணாததுனால அவங்க வந்து அந்த கமெண்ட்டை டிலீட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அடுத்ததாக கிச்சனில் அதிகமாக டஸ்ட் ஆகிற இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்லரி வச்சிருக்கிற பிளேஸ் தான். இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வெளியே வச்சுட்டு அப்படியே ஸ்பாஞ்சால நான் தொடச்சி விட்டுட்டேன். கோல்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது. என்னோட வாய்ஸும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பழையபடி ஆயிட்டு வருது. இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக தலைவலியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோல்டும் சரி என்னோட வாய்ஸும் சரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிக்கிட்டே வருது. தலைவலின்னு வந்துட்டா எந்த மாத்திரையுமே சாப்பிட மாட்டேன். ஆனால் சென்னையில் இருக்கும்போது வந்த தலைவலி என்னால் தாங்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க. அதனால 2 நாளைக்கு நான் கண்டினியூஸாக டேப்லெட் சாப்பிட்டதுனால தான் ஒரு 2 நாள்லயே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆக ஆரம்பிச்சுது. ஆனால் பெங்களூரில் அப்பப்போ வர்ற தலைவலிக்கு நான் பண்ணுற வீட்டு வைத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் குடிக்கிறது தாங்க.
1 மணி நேரத்துக்கு ஒரு முறை நான் வந்து சுட சுட கெட்டல தண்ணியை போட்டுட்டு அப்படியே காஃபி குடிக்கிற மாதிரி தண்ணி குடிச்சிருவேன். இப்படி ஒரு நாள் முழுக்க குடிச்சாலே போதும், அடுத்த நாள் தலைவலி எங்கே போச்சுன்னே தெரியாது, அப்படியே பறந்து போயிடும். இந்த காஃபி கப்பை எடுத்து இதில் நான் சுடு தண்ணி ஊற்றும் போது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரேவதி அப்படிங்கிறவங்களோட நினப்பு தாங்க எனக்கு வந்தது. ஏன்னா இந்த கப்பை ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இதோட டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக நான் க்ளீன் பண்ணுற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் தான். துணி மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிடுவாங்க, காய வச்சு அதை மடிச்சும் வச்சிருவாங்க. ஆனால் நான் எப்படி வார்ட்ரோப்பில் துணி வைக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால் எல்லா துணியுமே வந்து நான் எடுத்து வைக்கணும். ஹேங்கரில் முதல்ல வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போடுற ஃபுல் கை ஷர்ட்ஸ் எல்லாமே முதல்ல மாட்டி வச்சிருவேன். ரெண்டாவதாக டிஷர்ட்ஸ் வர்ற மாதிரி வைப்பேன். கடைசியாக ஃபுல் கை டிஷர்ட்டு, அதே மாதிரி ஸ்வெட்டரு இதெல்லாமே வச்சிருவேன். மிச்சம் இருக்கிற ஹேங்கர் எல்லாத்தையுமே ஸ்வெட்டர் பக்கத்தில் அப்படியே மாட்டியும் விட்டுருவேன். இப்படி வைக்கிறதுனால ஷர்ட் எந்த இடத்துல இருக்குது, டிஷர்ட் எந்த இடத்துல இருக்குன்னு என் பையனுக்கு கரெக்டாக தெரியும். எடுக்கிறதுக்கும் அவனுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வார்ட்ரோப்குள்ளே நான் ட்ரெஸ் எடுத்து வைக்கும் போது தான் எனக்கு ஞாபகமே வருது. கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வார்ட்ரோப்குள்ளே என்ன மாதிரி டிசைன் இருந்தாக்கா நமக்கு துணி வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவாக போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் நிச்சயமாக ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். கீழே ஒரு சில டிஷர்ட் மடித்து வச்சுருந்தாங்க. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட டிஷர்ட் இந்த வார்ட்ரோப்பில் இருக்கும், என்னோட டிஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட வார்ட்ரோப்பில் இருக்கும். ஆஃபீஸ்க்கு போடுற ஃபார்மலு கேஷுவலு எல்லாம் ஒரே இடத்துல இருந்தது. அது எல்லாமே தனித்தனியாக பிரித்து மடித்து வச்சேன். பேண்ட்டு மட்டும் தனியாக வேறு ஒரு வார்ட்ரோப்பில் நான் ஹேங்கரில் மாட்டி வைக்கணும். வார்ட்ரோப்பில் எல்லாமே அடிக்கடி நான் டீக்ளட்டர் பண்ணிடுறதுனால பழைய துணி, அதே மாதிரி டைட்டாக இருக்கிற துணி, லூஸாக இருக்கிற துணி அப்படின்னு எதுவுமே இருக்காது. என்ன ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணுறோமோ அந்த துணி மட்டும்தாங்க நான் வச்சுருப்பேன். மதியம் வச்ச சாம்பார் கண்டிப்பாக ராத்திரிக்கு அப்படியே மிச்சம் இருக்கும். அந்த சாம்பாருக்கே அப்படியே இட்லி ஊற்றிட போகிறேன். நைட்டுக்கு சமையல் வேலை எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மைண்ட் ரிலாக்ஸாக நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 2026 யாரெல்லாம் எப்படி இருக்க போகிறீங்க, மணி சேவிங்ஸ், கோல்ட் சேவிங்ஸ், அதே மாதிரி உங்களுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட் நினச்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 2026 நான் என்ன மாதிரி இருக்க போகிறேன் அப்படிங்கிறது சொல்கிறேன். வாழ்க்கையில் நமக்கு பலவிதமான கஷ்டங்கள், சோதனைகள் வரலாம். அந்த மாதிரி நேரத்தில் எதுக்குமே மனசுடைஞ்சி சோர்ந்து போகாமல் எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும், நம்ம லைஃப்பில் என்னவெல்லாம் நடக்கணும்னு தோணுதோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடும் ஒரு ஸ்ட்ராங்கான உமனாக நான் மாறணும்னு ஆசைப்படுறேங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா என் பையனோட மேரேஜ். இந்த வருஷத்துக்குள்ளே என் பையனோட மேரேஜும் பண்ணி ஆகணும். ஜீன்ஸ் எல்லாத்தையுமே நான் ஹேங்கரில் வேறு ஒரு வார்ட்ரோப்பில் நான் மாட்டி வச்சுட்டேன். அதே மாதிரி ஃபார்மல்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஃபோல்ட் பண்ணி நான் வச்சுட்டேன். டெய்லி யூஸ்க்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு அப்படியே கரெக்டாக இருக்கும். ஒரு சில டிஷர்ட் பார்த்தீங்கன்னா என் பொண்ணோடதும் என்னோடதும் இந்த வார்ட்ரோப்பில் இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நான் மேலே என்னோட வார்ட்ரோப்புக்கு போகிறேன். ஏன்னா ஊருக்கு போகும்போது ஒரு சில ட்ரெஸ்ஸு லாண்ட்ரி பேஸ்கெட்டில் இருந்தது. அதெல்லாமே வாஷ் பண்ணி அப்படியே மடித்து வச்சுருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணும் போது ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வார்ட்ரோப்பில் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிட்டேன். அதெல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். எல்லா ரூம்லேயுமே பெட்டெல்லாம் எந்த நிலைமையில இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அதிகமாக தலையை கெடுத்துக்க போகிறதில்ல. ஏன்னா இன்னும் 2 நாளில் பொங்கல் கிளீனிங் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்.
அப்ப இதெல்லாமே ஒரே அடியா சரி பண்ணிக்கலாம். நிறைய பேர் பொங்கல் கிளீனிங் வீடியோ கேட்டிருந்தீங்க. கிளீனிங்னு பார்த்தா இந்த ஒட்டடை அடிக்கிறது, ஜன்னல் கிளீன் பண்றது, கிச்சன் கிளீன் பண்றது, பூஜை ரூம் கிளீன் பண்றது இதுதான் இருக்கும். வீட்ல மற்ற வேலைகள் எல்லாமே நான் அடிக்கடி பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாம தேவையில்லாத பொருளுன்னு வீட்ல எதுவுமே கிடையாது. அடிக்கடி டீக்ளட்டரும் பண்ணிடுவேன். வார்ட்ரோப்ல நான் யூஸ் பண்ண ஸ்வெட்டர் ஒரு பக்கம் இருந்தது. அது மட்டும் இல்லாம துப்பட்டாலாம் அப்படி அப்படியே கிடந்தது. துவைச்சி மடிச்சு வச்ச துணி ஒரு பக்கம் அப்படியே இருந்தது. அதெல்லாம் எடுத்து அப்படி அப்படியே தனித்தனியா கிளீனா அடுக்கியும் வச்சுட்டேன். இன்னும் ஊருக்கு கொண்டு போன பேகு அப்படியே இருக்கு. அதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கவே இல்லை. ஹேண்ட் வாஷ் பண்ற துணி ஒரு பேக் நிறைய இருக்கு. அந்த ஹேண்ட் வாஷ் பண்ற துணியும் இன்னும் நான் வாஷ் பண்ணல. டெய்லி யூஸ் பண்ற துணி டெய்லி அப்போவே நான் வாஷ் பண்ணிட்டேன். ஆனா வெளியே போடுற துணி எல்லாமே அப்பப்போ போட்டுட்டு அப்படியே மடிச்சு வச்சிருந்தேன். சென்னையில இதெல்லாம் துவைக்கவே இல்லை. ஊர்ல கொண்டு வந்து வாஷ் பண்ணிக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். வார்ட்ரோப்ல துணி மடிச்சு வைக்கும் போது ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கும். ஒன்று அகலமா இருக்கும், ஒன்று அகலம் கம்மியா இருக்கும். ஏன்னா துணியோட சைஸை பொறுத்து அந்த மாதிரி நம்ம ஃபோல்டிங் பண்ணும் போது வந்துடும். அதனால வார்ட்ரோப்ல துணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும் போது அகலமா இருக்கிற துணி கீழையும் அதை விட கொஞ்சம் சைஸு சின்னதா இருக்கிறது மேலையும் நம்ம பார்த்து அடுக்கிக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க, பார்க்கறதுக்கு நீட்டா தெரியுங்க. கமெண்ட்ல நிறைய பேருக்கு அவங்களோட ஓன் பேரை சொல்லி தான் நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி நான் பேரை சொல்லி நான் ரிப்ளை பண்றதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, ஏதோ ரொம்ப நாள் பழகுனவங்க கிட்ட நான் வந்து பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு சிலரோட பேர் எனக்கு தெரியறதில்ல. அதனால அவங்கள வந்து அப்படியே காமனா சிஸ்டர்னு கூப்பிட்டுருவேன். ரெகுலராகவே ஒரு சிலர் வந்து எல்லா வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனா அவங்க பேர் எனக்கு தெரியறதில்ல. அதனால அவங்களோட பேரும் ஒரு சில சமயம் கேட்டு நான் தெரிஞ்சுப்பேன். உங்கள யாருக்காவது உங்க பேரை சொல்லி நான் ரிப்ளை பண்றதுல விருப்பம் இல்லைன்னா தாராளமா நீங்க சொல்லலாம். நான் ஊருக்கு போன பிறகு வாஷ் பண்ண துணி எல்லாமே அப்படியே ஏடாகூடமா மடிச்சு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கிளீனா மடிச்சு நான் எல்லாத்தையுமே கீழே நான் அடுக்கி வச்சுட்டேன். புதுசா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றேன், ஆல்ரெடி நம்ம சேனல்ல வார்ட்ரோப் ஆர்கனைசிங் வீடியோவும் நான் துணியெல்லாம் எப்படி ஃபோல்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத பத்தியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த வீடியோவும் பாருங்க. துணி எல்லாத்தையுமே மடிச்சு வச்சுட்டேன். வாஷிங் மிஷினில் போட்டிருந்த துணி எல்லாமே ஆயிடுச்சு. அதனால அதையும் கொண்டு வந்து பின்னாடி அப்படியே காயவும் போட்டுட்டேன். கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் உங்க அண்ணியோட சேனல் பேரு சொல்லுங்க, அவண்ட செய்யற நிறைய ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா அவங்களோட லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இது வரைக்கும் அவங்க ஒரு 4 ரெசிபிஸ் தான் அவங்க அந்த சேனல்லையே போட்டிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இதுக்கு மேல ஒவ்வொரு ரெசிபிஸா அவண்ட செய்யும் போதும் அதை வீடியோவா ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். வீட்டுல மொத்த வேலையும் முடிக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சு. மறுபடியும் தலைவலியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. துணி காய போட்டுட்டு பின்னாடி இருக்கிற டோரும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு கெட்டல்ல மறுபடியும் ஒரு கிளாஸ் சுடு தண்ணியும் போட்டுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிளாஸ் சுடு தண்ணியாச்சும் குடிச்சிருப்பேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சிச்சுன்னா ஒரு 2 முறை ஸ்டீம் எடுத்தா போதும், மொத்த தலைவலி கோல்டு எல்லாமே சரியா போயிடும். எவ்வளோ வெயில் இருந்தாலும் சமாளிச்சிடுவேன். ஆனால் குளிர் இருந்தாக்கா இந்த ஸ்வெட்ரு, சாக்ஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு என்னால் வேலை செய்யவும் முடியறதில்ல. குளிரை தாங்கிறதுக்கு என்னால் முடியறதில்ல. அவ்வளோதான், ஒரு கிளாஸ் சுடுதண்ணி போட்டுட்டு அப்படியே சோஃபா மேலே ரிலாக்ஸ் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்கும் ஃபோனில் சார்ஜ் ஆகிறதுக்கும் கரெக்டாக சரியாக போச்சு.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுனோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுனோ எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான வீடியோ தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா என்னால முடிஞ்சதை நான் அப்லோட் பண்றேன். Thank you.